சார் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஈரோடு தான், லோக்கல் தாங்க. பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணிக்கு வந்தோம். 4 மணிக்கு வந்ததில் பார்த்தீங்கன்னா மலர் சில்க்ஸு எல்லாமே ரோன் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மலர் சில்க்ஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னொரு 1 ஹவர் ஆல்மோஸ்ட் எல்லாம் கூட்டம் அதிகமாகிடுச்சு. நல்லாவும் இருந்தது. இந்த தடவை டிஸ்கவுண்ட் நல்லா இருந்தது.
ட்ரெஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒர்த்தா எப்படி?
ட்ரெஸ்ஸு வந்து ஒரு சில கடையில தான் ஒர்த்துங்க, எல்லா கடையிலையும் சொல்ல முடியாது. பட் டிஸ்கவுண்ட் போடுறோமேன்னு சொல்லிட்டு ஒரு கடையில் போடுறாங்க. ஆனால் ஒரு சில இதில் நல்லாவும் இருக்குது, பெஸ்ட்டாகவும் இருக்குது.
பொதுவாக தீபாவளிக்கு அடுத்த நாள் ஈரோட்டில் இந்த மாதிரி ஃபேமஸ் ஆயிடுச்சு. எல்லா பக்கம் இருந்து வராங்க.
முதல்ல வந்து ஒரு இடத்துல மட்டும்தான் இருந்தது, மலர் சில்க்ஸ் மட்டும் தான் வச்சிருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா கடையிலையுமே இந்த இது வந்து ட்ரெண்டிங் வந்திருக்கு. நல்லாவும் இருக்கு, ஒரு சில இதெல்லாம் நல்லாவும் இருக்கு. நீங்க எல்லாம் பெஸ்ட்டாக பண்ணலாம். அதாவது கூட்டம் பெஸ்ட்டாகவும் இருக்கு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கு. மனோஜ்.
4 மணிக்கு வந்தோங்க சார். ஆனால் அப்போ வரும்போதே ஃபுல் ரஷ்ஷாக இருந்தது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு முன்னாடியே எல்லாரும் வந்துட்டாங்க. நாங்கள் போகும்போது சேரீ செக்ஷன்லலாம் ஃபுல் கூட்டமாக இருந்தது. சேரீ எல்லாம் நல்லா இருந்தது. ஆஃப் ரேட்டு தான். எப்படின்னா கரை வச்ச புடவை, ஃபேன்சி காட்டனு, இது எல்லாமே ஆஃப் ரேட்டு. கலர்ஸ் எல்லாம் பிடிச்சது, டிசைனும் நல்லா இருக்குங்க சார். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுட்டரில் இருக்கிறவங்க தான் அதிகமாக வராங்க. உள்ளூரில் இருக்கிறதோட அவுட்டரில் இருக்கிறவங்க தான் வராங்க. எப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நாங்கெல்லாம் கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க இப்படி கேள்விப்படுற இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நாங்கெல்லாம் அவங்களுக்கு சொல்லும் போது அவங்க வந்து ட்ரெஸ் எடுக்க வராங்க. நாங்களும் அவங்களோட வந்து சேர்ந்து தான் எடுக்கிறோம். எல்லாம் கலெக்ஷன் எல்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் நாங்கள் தீபாவளிக்கு முன்னாடி வாங்குறதோட இப்போ வாங்குறது எங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. ட்ரெஸ்ஸோட ரேட் எல்லாம்
ஃபேமிலி இப்போ வாங்குறது எவ்வளோ நாளுக்கு பயன்படுது?
ஒரு வருஷத்துக்கே தேவைப்படுது சார். சேரீ எல்லாம் எடுத்தாங்கன்னா நாங்கள் 10-15 எடுப்போம். ஷர்ட் எல்லாம் ஒரு 7-8 ஷர்ட்டு எடுப்பாங்க. மேக்ஸிமம் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு 6 மந்த்துக்கு ஓகே. வருஷமெல்லாம் டியூட்டி போகிறவங்களுக்கெல்லாம் நார்மலாக யூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஓகேங்க சார். என் பேர் சவிதாங்க.